ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
அப்போ annamalai அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, வைகோ அவர்கள் அரசியலிலிருந்து ஓய்வு பெற வேண்டும்.
இப்போ annamalai இதை பார்த்தேன், வைகோ ஐயா அவர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கணும் அன்னு சொல்றாரு. இதை விட மானங்கட்ட பிழப்பு பிழைக்கணுமா, ராஜினாமா பண்ணிட்டு போகலாம் என்கிற அர்த்தத்துல பேசினார். senthil balaji என்ன பேசினாரு? ஒரு பேட்டியை போட்டே இல்லையா, அம்மா நீங்கள் இல்லை என்றால் கோபாலபுரம் குடும்பம் இந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விடும் சொன்ன senthil balaji நல்லவர். இன்னைக்கு எடப்பாடிக்கு நெருக்கடி. இப்போ ராஜேந்திர பாலாஜிங்கிறவர் நேற்று கூட அந்த மாப்பா பாண்டியராஜன் கடுமையா திட்டிருக்காரு.
ஆமா,
கட்சியில எல்லா விஷயமும் வெளியே வந்துருச்சு, இல்லைங்கிற ஆயிப்போச்சு.
அவர் கண்ட்ரோல்ல இல்ல அப்படிங்கிற.
இப்போ இதுக்கு மத்தியில தன்னுடைய மகனை Rajya Sabha ஆக்க போறாருன்னு ஒரு செய்தி வருது.
யார்? மிதுன் நாயர் சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல உங்களுடைய ட்வீட் ஒன்று பார்க்க முடிந்தது. அதுல வந்து டாஸ்மாக் கருவூலத்தில் அமலாக்கத்துறை சோதனை பண்ணியிருக்காங்க, இது தமிழக அரசுக்கு ஒரு இழுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க ட்வீட் பண்ணியிருந்தீங்க. அதற்கான நோக்கம் என்ன சார்? அந்த அதை பத்தி
நீங்க ஒன்று கவனிக்கணும். edappadi palanisamy அதிமுக ஆட்சியில் உள்துறை செயலாளர் அலுவலகத்தில் வந்து மத்திய அரசு ரெய்ட் பண்ணது, சோதனை செய்தது.
அமலாக்கத்துறை.
எங்கே? தலைமைச் செயலகத்திலையும். அப்போ உங்களுக்கு இணையத்துல எல்லாம் பார்த்தா தெரியும், ஸ்டாலின் பேட்டி அறிவாலயத்தில் கொடுத்தாரு. இதை விட மானங்கட்ட பிழப்பு பிழைக்கணுமா, ராஜினாமா பண்ணிட்டு போகலாம் என்கிற அர்த்தத்தில் பேசினார். நான் சொல்றது விளங்குதா? தலைமைச் செயலகத்துக்கே வந்து அங்கே சோதனையிடுறாங்கன்னா நாட்டுக்கும் இந்த மாநிலத்துக்கும் அவமானம். எந்த மூஞ்சியை வச்சுட்டு முதலமைச்சர் எடப்பாடி இன்னும் பதவியில் தொடர்கிறார் முதலமைச்சராகன்னு சொன்னார். இப்போ அதே அவர் தானே கருத்துறாரு. இப்போ அதே இது இப்போ சோதனை பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். முன்னாடி செந்தில் பாலாஜியுடைய ரூமில் அங்கே கோட்டையில் தலைமைச் செயலகத்தில் அவர் அமைச்சரவை அறையில் சோதனை பண்ணாங்க.
ஆமா.
அப்பவும் அவர் ராஜினாமா பண்ணலை. இப்போ இந்த அரசாங்க அலுவலகம் தாளமுத்து நடராஜன் கட்டடம் என்பது வந்து சிலம் கிளியரன்ஸ் போர்டு பில்டிங், அது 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 வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த வந்து டாஸ்மேக் அலுவலகம் இருக்குது. அங்கே சோதனை செஞ்சார்னா அது அரசு அலுவலகம் தானே, part and parcel of secretariat தானே, தலைமைச் செயலர் தானே. அப்படின்னா இவர் அதுக்கு என்ன, இவர் தானே அந்த அன்னைக்கு கருத்து சொன்னாரு. இந்த கருத்துக்கு அவரே முன்மாதிரியாக நடக்கணும் இல்லையா? தமிழ்நாட்டை முதலமைச்சராக இருந்தவங்க ஓமந்தூர் ரெட்டியார் தான் ஒரு கருத்து சொல்லிட்டானா அந்த கருத்து பிரகாரம் நடந்தார். முதல் முதலமைச்சர் குமாரசாமி ராஜா அப்படித்தான் இருந்தார், ராஜாஜி அப்படித்தான் இருந்தார், காமராஜர் அப்படித்தான் இருந்தார். அண்ணாவும் கிட்டத்தட்ட அந்த தான் சொல்லிய கருத்துக்கு ஏற்றாப்புல தன்னுடைய அமைச்சரவையை தன்னுடைய அரசாங்கம் ஆட்சியை நடத்தினார். இப்போ நேற்று வரைக்கும் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு கருத்து சொல்றாரு, இப்போ ஆளுங்கட்சி ஆன உடனே அதே கருத்து அவருக்கு அப்ளிகபிள் இல்லையா? அவருக்கு உகந்த கருத்து தானே, அவர் தானே சொன்ன கருத்து, ராஜினாமா பண்ணணும் இல்லையா? அதுதான் அந்த ட்வீட் போட்டேன்.
சார், இன்னொன்னு கூட குறிப்பிட்டிருந்தீங்க, அதாவது டாஸ்மாக்கு எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அதே அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அமைச்சர்கள் ஒரு சிலர் வந்து அவங்களுக்கும் வருமானம் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதே இன்னைக்கு செய்தித்தாளில் வந்திருக்க, யார் யாருக்கு இடைத்தரகர்களுக்கு பணம் கொடுத்தாங்க, என்னென்ன நடக்குன்னு இப்ப தினமலர்ல இன்னைக்கு செய்தி கூட வந்திருக்கு. அதை வச்சு அன்னைக்கே செய்தி வந்தது, அதை வச்சு தான் நான் போட்டேன். செய்தித்தாளில் வந்த செய்தி வச்சு நீங்க இப்போ பார்த்தா தெரியும், ஓட்டுக்கு காசு கொடுக்கணுங்க. ஆட்சியை பிடிக்கணும்னா பணத்தை வந்து கோடிக்கணக்கில் குவிச்சு வைக்கணுங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய சொந்த குடும்பம், தான் நடத்துகிற பரிவாரங்கள், இந்த மாதிரி இன்னைக்கு கூட ஒரு தனியார் டிவி எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணாங்க காலையில். காலையில் எத்தனை மணிக்குன்னா அதையும் பார்த்து சொல்கிறேன். ஒரு 1:29க்கு, சார் நீங்கள் இப்போ பேட்டி கொடுப்பீங்களா அண்ணாங்க. நீங்கள் யாருமான்னு சொன்னீங்க. நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக தானே பேசுகிறீங்க. இல்லைம்மா, நான் திமுகலேருந்து என்றைக்கோ வெளியே வந்துட்டேன். நான் திமுக எதிராக இருக்கேன். கலைஞர் காலத்து வரை கலைஞரோட இருந்தேன். கலைஞர் இன்னைக்கு வந்து தலைவர் கலைஞர் தான் அழைப்பேன். ஸ்டாலினுக்கு என்னை பிடிக்கல, அவரே வெளியேற்றினாரு. எவ்வளோ பணிகள் திமுகவுக்கு நான் பண்ண பணி இன்னைக்கு அமைச்சர் கூட பண்ணது கிடையாது. ஆனால் என்னைய நன்றியெல்லாம் வெளியேற்றினாரு. நான் எப்படி திமுகவுக்கு சாதகமாக பேசுவேன்? என்னை எதிர்பார்க்க நான் என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க ஆசிரியர் யாருன்னு கேட்டேன். பதில் சொல்லலை, வச்சுட்டாங்க. அப்படியா சார்? சார் மன்னிச்சுக்கணும், நான் திமுக ஆதரவாளர்னு நினைச்சு கேட்டேன். இப்படி இவங்கெல்லாம் தனியார் யூடியூபுக்கெல்லாம் ஏதோ கவனிக்கிறதுனால தானே அவங்க பேசுறாங்க. இந்த இருக்கு என்கிட்ட எத்தனை மணிக்கு கூப்பிட்டாங்கன்னு டைம் இருக்கு. நான் இல்லாம போன்ல கூப்பிட்டது எத்தனை மணிக்கு? 1:29 அன்னு கூப்பிட்டு எனக்கு கேட்குறாங்க, நீங்க திமுக ஆதரவா பேசுறாப்புல இருந்தா பேசலாமே சார். நான் திமுக இருந்து என்னைக்கு வெளியே வந்து என்னை நீக்கிட்டாங்களே. நான் குறைகள்ல சொல்லிட்டு எழுதிட்டு இருக்கேன், விமர்சிச்சுட்டு இருக்கேன். நான் தரக்குறைவா பேச மாட்டேன் யாரையும். என்ன இப்படி கேட்குறீங்க, கலைஞர் டிவியா நீங்க என்ன? அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பேசலை. அந்த பொண்ணு பாவம் சின்ன பொண்ணு, பேசலை. நான் விட்டுட்டேன். இப்படியான செலவு தொகைகள்லாம் இருக்குங்க. பத்திரிகையாளர் கவனிக்கிறது, ஊடகங்கள் கவனிக்கிறது, பிறகு பல கட்சிகளில் ஓட்டு வாங்குறது, காசு செலவு பண்ணணும், இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒதுக்குனா தானே பண்ண முடியும். இப்படி குற்றச்சாட்டுகள்லாம் இவங்களுக்கு இவங்க மேலே இருக்கா இல்லையா? சமீபத்தில் பலர் பேசுறாங்களே, நான் மட்டும் பேசல, பத்திரிகைகள் சொல்லுது, குற்றச்சாட்டுகள் இருக்கா இல்லையா?
டாஸ்மாக்ல ஒரு தொகை வருதே, senthil balaji என்ன பேசுறாரு? ஒரு பேட்டியை போட்டே இல்லையா? அம்மா நீங்கள் இல்லை என்றால் கோபாலபுரம் குடும்பம் இந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விடும் சொன்ன senthil balaji நல்லவர் இன்னைக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், சுடுகாடு கொட்டகை போட்டாங்க இல்லையா, ஊழல் செல்வ கணபதி மேல வழக்கு போட்டாங்க.
ஆமா.
அவர் மாவட்ட செயலாளர் எம்பி, நாங்களும் எம்பி ஆக முடியாது, அவர் எம்பி. அதே அது பாருங்க, இயற்கை எப்படின்னா, இவங்க எம்பி பதவி கொடுக்க அதே ஊழல் கேஸ்ல இவங்க போட்ட ஊழல் கேஸ்ல எம்பி பதவி போச்சு. இப்போ லோக்சபால ஜெயிச்சிருக்காரு. அவ்வளவு அதிமுக இருந்து வரவங்க மேல ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் குடும்பத்துக்கும் பற்று. இப்ப செந்தில் இவருக்கால சேகர் பாபு காலில் விழுவான், நாங்கெல்லாம் விழ முடியாதுல்ல. நாங்கள் கலைஞரால் வளர்க்கப்பட்டவங்க, காமராஜரை பார்த்த ஆட்கள், பிரபாகரன் கூட இருந்த ஆட்கள்.
ஓ.
இப்படி இதுக்கெல்லாம் தொகை வேணும் இல்ல, இந்த செலவுகள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் இருக்கும் இல்லையா, தங்களுடைய குடும்பத்துக்கு சொத்துக்கள் வாங்க போக, இதெல்லாம் நான் சொல்ல பத்திரிகையில செய்தி வருதா இல்லையா?
ம்.
அவங்க சொத்து வாங்க குவிக்க, ஏங்க மனுஷன் செத்தா எங்க போக போறாங்க? இப்போ கலைஞர் இறந்தாரு, அரசு இடத்துல தான் அந்த நினைவிடம் கிட்ட. அண்ணா இறந்தாரு, அரசு இருந்தா, எம்ஜிஆர் இருந்தா அரசு.
அரசு இடத்துல.
மனுஷனுக்கு 6 அடி தானங்க. நீ என்ன செத்தப்புறம் அந்த பணத்தை சம்பாதிச்ச பணத்தை மேல கொண்டு எங்கேயா போற இடத்துக்கு கொண்டு போறியா? அதுக்கப்புறம் நீ என்ன ஆகுறேனே தெரியாத. என்ன இவ்வளவு ஆசை? மைதாஸ் மாதிரி ஏன் ஊழல் செய்யணும்னு ஆசை?
ம்.
ஏன் எந்த கட்சினாலும் தான். இப்போ எனக்கெல்லாம் தேவை எவ்வளவோ அது வேணும். வசதியா வீடு வேணும், வசதியா துணிமணி வேணும், வசதியா நல்லா சாப்பிடணும், ருசியா சாப்பிடணும், படிக்கிறதுக்கு புஸ்தகங்கள் வேணும், சுற்றுலா நான் டிராவல் பண்ணுவேன், அதுக்கான விமான செலவுக்கு டிக்கெட் வேணும், நான் மறுக்கலை.
ம்.
ஒரு மனிதனுக்கு தேவையான பொருள் வேணும். அதுக்கு ஏகப்பட்டது ஊரெல்லாம் உலையில போட்டு தூக்கி எடுத்து போட்டா என்ன அர்த்தம் இருக்கு? நீங்க என்ன சாகும்போது கொண்டு போக போறீங்களா?
ம்.
கடைசி காலத்துல நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு 80 வயசானா நீங்க 30 வயசுல வந்து உங்களுக்கு வந்து முட்டுல பசி இருக்கும், ஏழைகளுக்கு வந்து வயிற்றுல பசி இருக்கும், பணக்காரங்களுக்கு முட்டுல பசி இருக்கும்பாங்க கிராமத்துல.
ம்.
அது மாதிரி முட்டுல பசின்னு நினைக்காதங்க, வயிற்று பசியை மட்டும் பாருங்க. என்ன யாரோ கொடுக்குற பணம், வேலை வாய்ப்புகளுக்கு கஷ்டப்பட்டு கொடுக்குற பணம், எந்த ஆளுங்கட்சியானாலும் தான், எந்த ஆளுங்கட்சியானாலும் தான், திமுகவா அதிமுகவா காங்கிரஸா பாரதிய ஜனதா கட்சி, எந்த கட்சி நான் சொல்ல, எங்க கிராமத்துல ஒரு பையன் படிச்சுட்டான், பிஇ படிச்சுட்டான், அடுத்து வேலைக்கு போனா அவங்க அம்மா அவங்க ஐயா எங்கேயாவது நகைகளை விற்று அடகு வச்சு கொண்டு வந்து கொடுத்து தான் நீங்க வேலை வாங்குற நிலைமை இன்னைக்கு இருக்குது. அது நாட்டுக்கு நல்லதா? இப்படிதாங்க இதுக்கெல்லாம் பணம் வேணும், அதனாலதான் செய்கிறாங்க.
ஓகே சார், இந்த தேர்தலுக்கு பணம் ஒரு இதா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா தொகுதி மறுவரையா இருக்கட்டும், ஹிந்தி இம்போசிஷன் மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் அவங்க முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் அவங்களுக்கு என்ன அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்க.
ம்.
அடுத்த எலெக்ஷன் ஜெயிக்கணுங்க.
ஜெயிச்சிருவாங்களா சார்? நம்பிக்கை?
அவர் மருமகன் பெண்ணுன்னு ஒரு நிறுவனத்தை நடத்துறாருங்க.
ஆமா,
அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுங்க, அனைத்து கட்சி கூட்டணுங்க, இதெல்லாம் பண்ணா ஜனங்க மத்தியில போகும். இந்தி திணிக்கிறாங்க. இந்தி எங்க திணிக்கிறாங்க? இந்தி காங்கிரஸ் தானே திணிச்சது. ப. சிதம்பரம் இன்னைக்கு சொல்றாரு இந்தி திணிக்க கூடாதுங்கிறாரு. இதே ப. சிதம்பரம் உள்துறை இணையத்துல கூட வருது ராஜபாஷான்னு பேசுறது வந்து.
அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அப்புறம் இன்னைக்கு அவர் எதுக்கு என்ன யோக்கியது இருக்கு ப. சிதம்பரத்துக்கு? அது மாதிரி காங்கிரஸ் தான் இந்தியை திணிச்சாங்க. bjp இப்பதானே வந்தாங்க. இப்ப அவங்க என்னன்னா PM Sri ஒரு திட்டம், அந்த திட்டத்துல 3 மொழிகள் படிக்கலாம்.
ஆமா. ம்.
கேரளா ஏத்துக்கிடுச்சு, கர்நாடகாவும் ஏத்துக்கிடுச்சு, சும்மா சத்தம் போடுறாங்க. ஆந்திராவும் ஏத்துக்கிடுச்சு, தெலுங்கானாவும் ஏத்து. இதுதான் தென் மாநிலங்கள். தமிழ்நாடு மட்டும் மும்மொழிகள் ஏத்துக்க முடியாது சொல்றாங்க. மும்மொழிகள் திணிக்கிறது தப்புன்னு நீங்க சொல்றீங்களா? இந்தி அங்க திணிக்கிறாப்லே அவங்க யாரும் சொல்லலையே. அதுல ஒரு மொழி இந்தி எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம், பிரெஞ்சு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம், ஜெர்மன் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், மலையாளம் எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம், தெலுங்கு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், கன்னடம் எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம், ஒரு மொழி எக்ஸ்ட்ரா மொழி எடுத்துக்கலாம், எந்த மொழி வேணா எடுத்துக்கலாம், மும்மொழி.
ம்.
நீங்க PM Sri திட்டம்னா அந்த திட்டத்துல ஏத்துக்கிட்ட அந்த திட்டம்னு ஒண்ணு போட்டு ஒரு சில வரையறை வச்ச அதை ஏத்துக்கிட்டவங்க தானே நிதி கொடுப்பாங்க. இப்போ முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாரு, பெண்களுக்கு மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. 1000 ரூபாய்னா அதுல ஒரு இது கண்டிஷன்லாம் போடுறாங்க, இன்னாருக்கு இன்னாருக்கு கொடுக்கலாம்னு கண்டிஷன் போடல. அந்த கண்டிஷனை ஏற்றவங்க தானே 1000 ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க. அதே மாதிரி தான் PM Sri திட்டம் 3 மொழி, எந்த மொழி வேணா படி, ஹிந்தி திணிக்கன்னு சொல்லல,
ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு தான் சொல்லியிருக்காங்க.
இந்திய மொழி எது வேணா பண்ணலாம். நீ இன்னும் வேற நாட்டு மொழியும் எடுத்துக்கலாம். இன் ப்ரொவைடட் பிரெஞ்சுனா படிச்சு பிரெஞ்சு பண்ணலாம்.
ம்.
யார் அன்பில் மகேஷ் கல்வி அமைச்சர் பையனே பிரெஞ்சு படிக்கிறேன்னு சொன்னாங்க. பல இவங்க பள்ளிக்கூடங்கள்ல 20 பள்ளிக்கூடங்கள்ல திமுக நிர்வாகிகள் பள்ளிக்கூடம், ஸ்டாலின் மக பள்ளிக்கூடத்துல ஹிந்தி இருக்குது.
ம்.
என்னங்க பேசுறாங்க?
ம்.
ஊருக்கு ஒரு நியாயம், வீட்டுக்கு ஒரு நியாயமா?
ஓகே சார், நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க. சோ அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வைகோ அவர்கள் பாஜகவுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கடுமையான கருத்துக்களை வச்சிருந்தாரு. அப்போ annamalai அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, வைகோ அவர்கள் அரசியலிலிருந்து ஓய்வு பெற வேண்டும். அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வைகோ வந்துங்க அவரோட நான் பயணிச்சவன். அவர் வந்து திமுகவில் எம்பியா இருக்கும்போது நான் திமுகவில் இல்லை, நான் வேறு கட்சியில் இருந்தேன்.
ம்.
அப்போ அவருக்கெல்லாம் Rajya Sabha போகணும்னு நான் திமுகவில் இல்லை. நெடுமாறன், ஏஎஸ் பொன்னம்மாள், பாரமலை ஓட்டு சிங்கிள் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வச்சோம் நாங்கெல்லாம். நான் அப்போ திமுக சேர்வேனே நினைக்கல. நான் சொல்றது ஒரு ஆரம்ப ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி, 45-50 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் திமுக சேருவா, வைகோ நான் வேறு கட்சியில், வைகோ வரட்டும், நல்லா பேசுறாரு, ஈழத்தமிழர் பிரச்சனை பேசுறாரு, நாடாளுமன்றத்தில் திடமா பேசுறாரு பிரச்சனைகளை. ஏன்னா நாடாளுமன்றத்தை ஒரு லவுடர் வாய்ஸ்ல பேசுறாரு அன்னு வரட்டும் அப்படின்னு சொல்லி அப்போ நான் அவரோட சேருவேன், அவரோட இருப்பேன்னு கூட நான் நினைக்கல. திமுக சேருவேன், அவர் ஜெயிச்சு வரட்டும் அப்படின்னு சொல்லி. அப்போ நெடுமாறனுக்கு அவருக்கு அறிமுகம் இல்லை. நான் தான் அவரை நெடுமாறன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனேன் மயிலாப்பூர்ல. அப்போ போய் சிங்கிள் பிரிவன்ஸ் ஓட்டு போட்டு தான் அவர் ஜெயிச்சார். ஆற்காடு வீராசாமியும் போட்டி போட்டார் திமுகவில். ஆற்காடு வீராசாமிக்கு ஓட்டு அதிகமாக இருந்தது. அப்படி அதை சரி பண்றதுக்கு நெடுமாறன் போன்றவங்க ஓட்டு சிங்கிள் பிரிவன்ஸ் ஓட்டு போட்டு ஜெயிச்சார்.
அதாவது நீங்க வேற கட்சியில இருந்தாலும் வைகோவுக்கு ஆதரவா
ஆமாம். அப்புறம் திமுக சேருவேன் வைகோட இருப்பேன்னு கூட நினைக்கல 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பிரபாகரனும் அவர் சந்திச்சா நல்லதுன்னு
10 வருஷத்துக்கு முன்னாடினா எப்ப சார்? அதாவது நீங்க திமுக சேர்றதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
10 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷம் இருக்கும் ஏறத்தாழ ஏன் நினைவு.
ஓகே. ம். ஓகே.
அதே மாதிரி பிரபாகரனும் மத்திய அப்பவும் நான் திமுகலே வைகோடு இல்லை, வேற கட்சியில் தான் நெடுமாறனோட தான் இருக்கேன்.
ம்.
கூட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சேன். அவர் திமுகவில் வந்து பிரபாகரன் சந்திச்சு பிறகு அவருக்கு ஒரு ஏறுமுகமாக திமுகவுடைய தொண்டருக்கு மத்தியில் அவருக்கு ஒரு மரியாதை வருது.
ம்.
உங்களுக்கு நல்லா தெரியும். இவ்வளவு நான் பண்ணவன். அன்னைக்கு இருந்த வைகோ என்ன சொன்னாரு, திமுகவில் இருந்துகிட்டே இருக்கும்போது என்னை வந்து பல இடங்கள்ல பேசுறதுக்கு அழைச்சா கூட பேசக்கூடாது, கூட்டத்துக்கு அழைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. மாநாட்டுகள்ல உதாரணமாக கோயம்புத்தூர் மாநாட்டில் சாப்பாடு நேரத்தில் 1:30 மணிக்கு என்னை பேச அழைக்கிறாங்க, இப்படியெல்லாம் திமுகவில் புறக்கணிக்கிறேன் அண்ணா சொன்னது உண்டு.
ம்.
அப்பெல்லாம் ஈழ பிரச்சனை, பல்வேறு பிரச்சனை, நாடாளுமன்றத்திலும் வெளியும் ஒவ்வொரு நாள் கூட்டம் இருக்கும். 30 நாள் 30 நாள் கூட்டம் இருக்கும் அவருக்கு.
ம்.
30 நாளும் அவருக்கான டிமாண்ட் இருக்கும். திமுகவில் பேசணும்னு அழைப்பாங்க, பலருக்கு தேதி அவர் கொடுக்க முடியாது. அப்படி அன்றைக்கு பார்த்த வைகோவை நான் சொல்றேன். இன்னைக்கு அந்த வைகோ இப்படி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மதிமுக தோம்பு நான் அவருடைய இருந்தவன், நான் ஃபவுண்டர் லீடர். அன்னைக்கு நீங்க என்னெல்லாம் பேசுனீங்க, இன்னைக்கு என்ன மாத்தி பேசுறீங்க? 5 பேர் தீக்குளிச்சாங்க இல்லையா? எதுக்காக? ஸ்டாலினை கலைஞர் வந்து அடுத்த வாரிசு, தனக்கு வாரிசாக கொண்டு வராரு. ஆனால் எல்லா நியாயங்களும் வைகோவுக்கு தான் அடுத்த திமுக தலைவருக்கான தகுதிகள்லாம் இருக்குன்னு எல்லாரும் 5 பேர் தீக்குளிச்சாங்க.
ம்.
வாரிசு அரசுல எதிர்த்தோம். இப்போ annamalai இதை பார்த்தேன், வைகோ ஐயா அவர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கணும் அன்னு சொல்றாரு. அவர் அமைதியா, அவர் வந்து அவர் செயல்பாட்டில் தான் இருக்கணும். நான் அவர் வந்து ஓய்வு பெற சொல்லலை நான். ஆனா annamalai ஒரு விதத்தை சொன்னது சரி. நீங்க என்ன கருத்தை வந்து 80கள்ல திமுக எதிராக சொன்னீங்களோ அதே கருத்தை நான் இப்ப பேசுறேன். உங்க கருத்தை தான் நான் பேசுறேன், உங்க கருத்தை தான் பேசுறேன். திமுக எதிராக பேசுறேன். நாங்க எப்படி திமுக ஆட்சியை அப்புறப்படுத்திடுவோம்? நீங்க திமுக ஆட்சியை கூடாதுன்னு தானே சொன்னீங்க. இப்பதானே திமுகவுக்கு சேவகன், மெய்காப்பாளன். ஒரு காலம் திமுக ஆட்சியை நாம கவிழ்க்க விட மாட்டேன். எங்களுடைய தோழர்கள் நானும். உங்களுக்கு என்ன தோழர் இருக்காங்க? எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டாங்களே. நீங்க என்ன செய்யணுமோ செய்யாம செய்யக்கூடாது சொன்னா எல்லாருமே போயிட்டாங்க. உங்களுக்கு யார் இருக்காங்க?
இல்ல, காரங்களும்
அப்படியே திமுக விட திமுக காரங்களுடைய ஆட்சியை அவங்களே பார்த்துக்குவாங்க. நீங்க என்ன பார்த்துக்கணும்? உங்களுக்கு எத்தனை தமிழ்நாடு முழுவதும் நீ திரண்டா இருந்தாங்க. நீங்க
இல்ல, வைகோ ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க, annamalai நேத்து வந்தவரு, வைகோ வந்து அரசியல்.
நான் அதை மறுக்கல, அதான் சொல்லிட்டு இருந்தேன். அதே சவுண்டோட நான் அதை மறுக்கல. அண்ணா அன்னைக்கு பார்த்த பேச்சையோட அவர் அதே மாதிரி கண்ணு பண்ணா இன்னைக்கு எம்பி சீட்டு கண்ணு அவர் பெரிய அவரை மெச்சப்படுற தலைவராக இருப்பார். காமராஜர் மாதிரி மெச்சப்படுகிற தலைவராக. இவர் என்னைக்கு 2001 அதாவது 98ல இருந்து ஒரு உடைய சூழ்நிலை மாறி போச்சு. அவரும் தொடர்ந்து பயணிச்சவன்.
ம்.
98ல நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டுகள் ஒதுக்கிற காலத்துல இருந்தேமும் அவர் குடும்பத்துக்காரங்க தலையிட்டாங்க. என்னால் சொல்ல முடியும், ஆதாரங்கள் ஏட்டு இல்லை.
ம்.
வடசென்னை சீட்டு எனக்கு தான் கொடுத்தது ஜெயலலிதா.
ம்.
ஜெயக்குமாரை மாத்திட்டு எனக்கு கொடுத்தாங்க. இப்ப ஜெயக்குமார்கார மத்திய போட்டு கொடுத்தாங்க.
ஆமா.
எனக்கு ஜெயலலிதாவே சொல்லுவாங்க, உங்களுக்காக தான் சீட்டை மாத்தி கொடுக்குறேன், நீங்க ஜெயிச்சு வாங்க. மதுசூதனை கூப்பிட்டு இவர் ஜெயிக்க வைக்கணும். ஆனா அப்படி இருந்தும் ரெண்டு நாயுடுஸ் நிக்க முடியாம நிக்க கூடாதுன்னு சொல்லி அவரு எனக்கு கொடுக்கல. சபாபதி மோகன் ஒருத்தர் வந்து சிதம்பரத்துல இருந்து கொண்டு வந்து போட்டார்.
ம்.
ஆனா ரெண்டு வன்னியர் நின்னாங்க, செஞ்சி ராமச்சந்திரனும் சபாபதி மோகனும். அதே மாதிரி கண்ணப்பனும் கணேசமூர்த்தி ரெண்டு கவுண்டர் நின்னாங்க. நான் வந்து நாயுடு உங்க ஜாதின்னு உங்களுக்கு நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்க கொடுத்துருவீங்களா? வெறும் ஜாதின்னா கொடுத்துருவீங்களா? நான் உழைச்சிருக்கேன்.
ம்.
என்னுடைய வழக்கறிஞர் தொழில் கம்ப்ளீட்டா தாயகத்துல இருந்து நான் உழைச்சிருக்கேன். புரியுது உங்களுக்கு? அது மாதிரி உங்களுக்கு Rajya Sabha போறதுக்கு அப்புறம் உங்க கட்சியில சேராத போது உங்க கூட இருந்திருக்கேன், உங்களுக்கு ஆதரவா இருந்திருக்கேன். நான் பணிகள் ஆகிருக்கேன், எவ்வளவோ பணிகள் ஆகிட்டிருக்கேன். அந்த கொடி கேஸ் பணிகள், பல்வேறு பணிகள். நீங்க வந்து என்னைய நம்பாம கணபதியிட்ட கொடுத்தீங்க, யாரோ தேவதாசன் ஒருத்தர் கொடுத்தீங்க. கொடிக்கு அவங்க கேவியட்டே போடல திமுக கொடிக்கு.
ம்.
அப்புறம் என்னைய திட்டுறீங்க. ஏன் அந்த ஃபைலே என்னை நம்பி நீங்க கொடுக்கலையே? எனக்கு முக்கியத்துவமே கொடுக்க கூடாதுங்கிறவள பேருக்கு ராதா ராதா ராதான்னு வச்சுக்கூடாது. இதெல்லாம் இன்னைக்குள்ள பையங்களுக்கு தெரியாதுங்க. அன்னைக்கு 80ல நடந்தது வைகோ வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வந்து திமுக இருக்கும்போது என்ன கஷ்டப்பட்டான்னு அப்ப எனக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும். இப்ப இவங்கெல்லாம் 2001ல பிறந்தவங்க. 70, 80, 90 கட்சி ஆரம்பிக்கும் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நாங்கெல்லாம் பயணிச்சவங்க கூட.
ம்.
இன்னைக்கு சாட்சியா கண்ணப்பன் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்லுங்க. பொன்முத்துராமலிங்கம் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்லுங்க. எத்தனை பேருங்க இவரை தாங்கி பிடிச்சவங்க ஒண்ணும் இல்லாம போனது. நான் சொல்றேன், இப்ப எந்த ஸ்டாலின் பிடிக்கலையோ, எந்த ஸ்டாலின் அவரே இப்ப தூக்கி வைக்கிறான்னு இவர்கிட்ட என்ன நம்ம பேசுறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? விடுங்க, அதை பேச வேண்டாம்.
ஓகே சார், இன்னைக்கு vijay அவர்கள் வந்து ரம்ஜான் இஃப்தார் நோன்புல கலந்திருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து பெண்கள் தின வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதுலயும் கூட பாத்தீங்க அப்படின்னா திமுக அரசை கடுமையா சாடி இருக்காரு. இந்த திமுக அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, விரைவில் 2026ல நம்ம ஆட்சி அமையும், அப்போ உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமா, ஏங்க நித்தமும் ஒரு பாலியல் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. மாணவர்கள், காவல்துறை பெண் அதிகாரிகள், சின்ன சிறுமிகள் தினமும் பார்த்தா டெய்லி ஒரே நாள்ல 10 கூட நடந்திருக்கு.
ம்.
இது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மகளிர் தினம் வேற இன்னைக்கு. அது அந்த கருத்தை வச்சு சொல்லியிருக்காரு. இப்போ vijay வெற்றி பெறணும்னா நான் சொல்றது கேட்டுக்கணும்.
ம்.
நான் vijay ஆதரிச்சவன், vijay வரணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு மாற்று அரசியல்ல வைகோ 93ல கட்டினாரு, அந்த மாற்று அரசியல் வேணும்னு நாங்கெல்லாம் பின்னாடி நின்னோம்.
ம்.
பிறகு அது சரியில்லாம அவருடைய நடவடிக்கை எல்லாம் போச்சு. இதுக்காகவே விஜயகாந்த் கட்சியில சேராமையே நான் பின்னாடி இருந்து அவருக்கு உதவுனேன் மாற்று அரசியலுக்காக. நான் கட்சியில சேரல. அதே மாதிரி ஒரு மாற்று அரசியல்ல vijay கொண்டு வருவாரு. நாளைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மாற்று, அதாவது அதிமுக திமுக இதுக்கு ஒரு மாற்று அணிய வரணும். அதுக்கு இன்னும் அவருக்கு இளைஞர்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. 17 வயசுல இருந்து 24 வயசு வரைக்குள்ள இளைஞர்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. இப்ப நான் பேசினா யாரும் கேட்க போறதில்லை. நான் அர்த்தத்தோட தெளிவோட நான் பயணித்த அரசியலை கொண்டு நான் பேசுவேன். அதை கேட்கறதுக்கு இன்னைக்கு யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க. நான் ஒத்துக்கிறேன். vijay பேச சினிமா நடிகர், அவருக்கு முகம் எல்லாரும் தெரியும். திமுக ஒழிக்கணும், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். ஆனா அந்த அவர் பேசுனான்னா 4 பேர் கேட்பாங்க, இளைஞர்கள் ஓட்டு போடுவாங்க. அப்படி ஆகும்போது ஒரு மாற்று அரசியல் வரும்னு vijay ஆதரிச்சோம். இப்போ vijay என்னன்னா அவர் மட்டுமே வெற்றி பெற்ற முடியாது.
ம்.
ஒரு சில விஷயங்களை அவர் கவனிக்கணும், ஒரு கூட்டணி அமைக்கணும்.
கண்டிப்பா.
நான் சொன்ன vijay கிட்ட காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திருமாவளவன் போன்றவங்களா ஒரு கட்டத்தில் திமுக மேல அதிருப்தி இருக்கு, பிரிஞ்சு வர்றதுக்கான காரியங்கள் ஸ்ட்ராட்டஜியை பண்ணி கொண்டு வந்து சேர்க்கலாம் என்ற ஒரு கருத்தை அவங்க சார்ந்தவங்களா சொன்னேன். அது ஏற்பாடு பண்ணுவோன்னு யாருக்காதும் கேட்கல.
ம்.
அங்க புஸ்ஸி ஆனந்தும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாரோ ஜான் ஆரோக்கியசாமியா, ஆரோக்கியசாமி இவங்களுக்கு என்ன தெரியும்னு தெரியல.
ஜான் ஆரோக்கியசாமி.
அன்புமணி கிட்ட பணி செஞ்சாங்க முதலமைச்சர் ஆக்குன்னு, அது ஃபெயிலியர் ஆயிப்போச்சு.
ஆமா, ஜான். ஆமா.
அது பிறகு ரஜினிகாந்தோட இருந்தாருன்னு சொல்றாங்க, அவனும் அரசியலுக்கு வரல.
ம்.
அதுக்கு பிறகு சித்தராமையா போன தடவை கர்நாடகாவில் அவருக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா அட்வைசரா இருந்தாங்கன்னாங்க, அதுவும் சரியா ஒர்க் அவுட் இல்லை. இப்போ அவரோட அனுபவமான தலைவர்கள் இருந்தால் இப்போ கம்யூனிஸ்டுகளை அதே மாதிரி காங்கிரஸை திருமாவளவனை அவரோட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ சமீபத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு பல நெருக்கடிகள் வந்துருச்சு.
ம்.
நீங்க கோயம்புத்தூர்ல அவங்க கட்சி அமைச்சர் வீட்டுல திருமணம், bjp காரங்க போய் அத்தனை பேர் போயிருக்காங்க, இவர் போடல. அவர் தான் இதுதான் பணம் இருக்கு, அவர் தான் செலவு பண்ணுவாரு, அவர் தான் டிவி எல்லாம் பாத்துக்கிறாரு, ஆமா பாத்துக்கிறாரு.
முன்னாள் அமைச்சர் வேலுமணியா?
அப்படியான சூழ்நிலை இப்ப எடப்பாடிக்கு நெருக்கடி. இப்போ ராஜேந்திர பாலாஜிங்கிறவர் நேற்று கூட அந்த மாப்பா பாண்டியராஜன் கடுமையா திட்டிருக்காரு.
ஆமா,
கட்சியில எல்லா விஷயமும் வெளியே வந்துருச்சு, இல்லைங்கிற ஆயிப்போச்சு.
அவர் கண்ட்ரோல்ல இல்ல அப்படிங்க. ம்.
இப்போ இதுக்கு மத்தியில தன்னுடைய மகனை Rajya Sabha ஆக்க போறாருன்னு ஒரு செய்தி வருது.
யார், மிதுன் நாயா சார்?
ஒரு செய்தியை சொல்றாங்க, அது ஒரு சிலருக்கு பிடிக்கலைங்கிறாங்க.
ம்.
இப்படி பல விஷயங்கள்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு அவரை வந்து அதிமுகனா அவரும் விஜயும் இணைஞ்சானா வெற்றி பெறலாம்.
ஓகே.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் இருக்கு. விஜய்க்கு வந்து வெறும் 14% 20% பிரசாந்த்க்கு சொன்ன, நான் கூட 20% சொன்னேன், 20% வச்சுக்கோங்க, 20% வெற்றி பெற முடியாது.
ம்.
உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 45% அது வரணும். 45% தான் வெற்றி பெறலாம். 45% இவர்கிட்ட 20%னா எடப்பாடி கிட்ட ஒரு 20% வைங்க, 40, எப்படியோ ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி வெற்றி பெறலாம். அப்படி கூட்டணி அமைச்சா vijay வெற்றி பெற முடியும்.
ம்.
அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லாம அதுக்கான வேலைகள் செய்யாம இவர் ஷூட்டிங்ல இருக்கார்.
ம்.
யாரு? நல்ல விதமா சொல்றேன், இந்த ஆரோக்கியம் வச்ச குற்றம் சொல்லல. அவர் மாதிரி ஒரு கட்சி மாற்று அரசியல திமுக தேவை வரணும், காலத்தின் கட்டாயம் தான் நாங்கெல்லாம் விரும்புறோம். ஆனால் அங்க இருக்க நடவடிக்கையில பார்த்தா ரொம்ப சுலோவா இருக்கு. ரெண்டாவது வந்து சாதுரியம் இல்லாம அரசியல் சதுரங்கத்துல காய்கள் நகட்ட தெரியாம இருக்காங்க. ஒரே ஒரு பலம்னா விஜய்க்கு பின்னாடி நிற்கின்ற இளைஞர்கள் பட்டாளம், ரசிகர்கள் பட்டாளம். அதனால அவருக்கு ஒரு பெரிய இமேஜ் இருக்குது. அவர் முகம் தமிழ்நாடு முழு எல்லா வீடுகளும் தெரியும்.
ம்.
டிவி மூலியமாவோ சினிமா மூலியமோ விஜய்னு அவர் கிட்டத்தட்ட 30 ஆண்டு கால சினிமா துறையில இருந்திருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் போதாது. நான் சொல்றது எம்ஜிஆர் எப்படின்னா, அவர் வந்து முகத்துக்கு ரசிகர் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து ரேடியோ தான், டிவி எல்லாம் கிடையாது, சினிமா படம் தான், டிவி. அப்படி இருந்தும் அவர் வந்து கிராமப்புறம் வரைக்கும் அவர் போயிட்டார். அது மட்டும் இல்ல, அவர் வந்து 2 தேர்தலை திமுக ஜெயிக்க வச்சார். 67 அண்ணா காலத்திலையும். அப்போ அவர் சுட்டுட்டாங்க. ஆமா, அந்த படத்தை வச்சு ரெண்டாவது தேர்தலில் அண்ணா இறந்த பிறகு கலைஞர் முதலமைச்சர் ஆக்குறது அவர் தான் காரணம்.
கழுத்துல சுட்டாரு. ம்.
அவர் இல்லைன்னா முதலமைச்சர். அந்த ரெண்டாவது தேர்தலில் கலைஞர் வந்து சைதாப்பேட்டை தொகுதி விட்டு வெளியே வரல, குடந்தை ராமலிங்கம் போட்டிட்டார் ஸ்தாபன காங்கிரஸ்ல.
ம்.
அப்போ தமிழ்நாடு முழு எம்ஜிஆர் சுத்தினார்.
ம்.
அவர் அடிப்படையிலிருந்து அரசியல் இன்னார் இன்னார் தெரியும். திருநெல்வேலி மாவட்டமா ரத்னவேல் பாண்டியன், இவர் சிவசாமி, MS Sivasamy, Kanyakumari மாவட்டமா MC Balan, George, Ramanathapuram மாவட்டமா SS Thennarasu தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயும் அவர் அந்தந்த ஊர்க்காரருக்கு தெரியும். அது அவர் அப்படியே படிச்சு வந்தாரு. அது மாதிரி ரசிகர்கள் திண்டுக்கல் எலெக்ஷன்ல ஜெயிச்சார்.
ம்.
அது மாதிரி உங்களுக்கு இல்லை. அது என் டி ராமாராவ் என்ன பண்ணாரு, 14 மாசத்துல ஆட்சிக்கு மாத்தின காரணம் என்னன்னா, அவர் வெறும் ரசிகர் மட்டும் தேவடா தேவடான்னு கொண்டாட ரசிகர் மட்டும் இல்ல, உபேந்திரா என்ற சோசியலிஸ்ட், நீண்ட கால காங்கிரஸ்ல இருந்த ப்ரொஃபசர் லக்ஷ்மணா போன்றவங்களாம் அவங்கள சேர்ந்தாங்க.
ம். ம்.
காங்கிரஸ் வழிநடத்த சேர்ந்ததுனால அவர் வெற்றி பெற்றார். வெறும் ரசிகர் மட்டுமே போதுமில்ல. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வெற்றி பெற்றார். கடைசி கட்டத்தில் அவர் தன்னுடைய தொண்டர்களை புறக்கணிச்சனால தோத்தார். அவருக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு அவர் மேல இருந்தது. அது மாதிரி இவர் மேல, யார் மேல, கமலஹாசன் மேல முதல்ல எதிர்பார்ப்பு இருந்தது இல்லையா, ஏன் போச்சு?
ஆமா.
அது மாதிரி ஆயிடக்கூடாது.
நான் சொல்றது வந்து வெறும் அந்தோணிசாமியும் ஆரோக்கியசாமியும் புஷி சொல்றதை மட்டும் கேட்டுட்டு தான் நான் ஒரு வெல்விஷரா சொல்றேன், குறை சொல்லலை.
ஓகே
நீங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ற ஒரு தகுதியான ஆட்கள் உங்ககிட்ட இல்லை.
ஓகே சார், இப்ப vijay அவர்கள் வந்து கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. நீங்க வந்து அவர் சார்ந்த நபர்கள் கூட தொடர்புல இருக்கீங்க. அவங்க தரப்புல இருந்து இதை பத்தி ஏதாவது கருத்து சொல்லியிருக்காங்க?
ஏங்க அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியலைங்க. ஏன் தேர்தல் வரும்போது அதாங்க நான் இவங்களை நம்பி டிவியில பேசக்கூடாதுன்னு பேசாம இருக்கேன். யூடியூப்ல முன்னாடி வந்து ஒரு நான் வந்து அவர் கட்சியில சேரலை. இப்போ என்னை bjpங்கிறாங்க, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, vijayக்கு கூட இருக்கேங்கிறாங்க. யார் கூடயும் இல்லை, யதார்த்தமா பேசுறேன்.
ம் ம்
அதனால அவருடைய முடிவு என்னன்னே தெரியலைங்க. அவர் மே மாசம் வரைக்கும் அந்த ஷூட்டிங்ல இருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவும் இப்ப சேர்த்திருக்கிறாரு. அவர் தான் எல்லாம் அந்த இப்தார் நோன்பு திறப்பு அந்த பொதுக்குழு எல்லாம் முன்னிருந்து செய்கிறாரு. நீங்க புஷியை பொறுத்த பாண்டிச்சேரி அரசியல் தான் தெரியும், தமிழ்நாடு அரசியல் வித்தியாசமான அரசியல்.
ம்
இதெல்லாம் ஒரு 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 நீங்க தமிழ்நாட்டில் பலவிதமான சூழ்நிலை இருக்கு. அதுக்கேற்றாப்புல நீங்க அந்த காய்களை நகட்டி கொண்டுட்டு போகணும். அதுக்கேற்றாப்புல வட்டார ரீதியான அனுபவமான தலைவர்களோ அதே மாதிரி தேர்தல் நேரத்தில் எப்படி காரியங்களை நகட்டணும் அப்படின்னு பார்க்கணும். நீங்க நான் என்ன சொல்றேன், சிவாஜி கணேசன் ஏன் தோத்தாரு? ஸ்தாபன காமராஜர் நெருக்கமானவர் தானே, பல காலம் ஸ்தாபன காங்கிரஸ் பணியாற்றிருக்காரு இல்லையா?
ம்
அவர் வெறும் ரசிகர்கள் மட்டும் நம்பினார். ரசிகர் மட்டும் போதாது, ரசிகர் பெரிய சொத்து உங்களுக்கு, ரசிகர்கள் இளைஞர்கள் உங்களுக்கு சொத்து, நான் மறுக்கல. அதே மாதிரி எப்படி கொண்டு போவது, நாளை அரசியல் சதுரங்கத்துல காய்களை எப்படி நகட்டுறதுங்கிறதுக்கான ஒரு சாணக்கியங்கள் வேணும். நீங்க மேக்கேவள்ளி சாணக்கியம் என்பது அரசியல் ஒரு பாலவனம்.
Okay sir.
வெறும் மக்கள் ஆதரிச்சாங்க மட்டும் கிடையாது. அந்த விஷயங்கள்லாம் கூர்ந்து vijay கவனித்தால் வெற்றி பெறுவார், கூட்டணியோடு இருந்தால் வெற்றி பெறுவார்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.